ரோசி, இப்போ ஹாப்பியாக நீ கேட்ட மாதிரியே நான் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கேயே நல்லா சுற்றி பார்த்துக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே நம்ம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஜாக்கி, அங்கே பார்த்தியா? ஏதோ டிஃப்ரெண்ட்டான பறவையாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி பறவையை பார்த்துருக்கவே முடியாது. காட்டிலலாம் இதெல்லாம் பார்க்க முடியும் போல. வா, பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
வெயிட் பண்ணு ரோசி, காட்டுக்குள்ளே தனியாக எங்கேயும் போக வேண்டாம். அபியும் மீனுமே இன்னும் காணோம், அவங்க வரவிட்டு போய்க்கலாம்.
ஜாக்கி, எங்களை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத. ஜாக்கி, காட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் ஒன்றும் தெரியல. வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயமாக இருக்குது ஜாக்கி. பகல்லையே இப்படி இருக்குது, நைட்டெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியலையே.
ஆமாம் அபி, இது பெரிய காடு. நைட்லலாம் சிங்கம் புலி கரடி எல்லாம் சுற்றும். மாட்டினோன்னா நம்மளை அப்படியே சாப்பிட்ரும்.
எனது சிங்கம் புலியெல்லாம் வருமா? என்ன ஜாக்கி, இதை நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லலை. சொல்லியிருந்தேன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் போகிறேன் போங்க.
ரோசி போகாத நில்லு, நம்ம நைட் ஆகுறதுக்குள்ள வீட்டுக்கு திரும்பி போயிடலாம். அப்பெல்லாம் ஒரு மிருகமும் வராது.
எதுக்கு ஜாக்கி இந்த ரோசியெல்லாம் நம்ம கூட்டத்தில் சேர்க்கிற? சரியான பயந்தாங்கோலியாக இருக்கிறா. இவளை வச்சுட்டு எங்கேயுமே போக முடியாது போல. ஜாக்கி, எனக்கு ரொம்ப பசிக்குது ஜாக்கி. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த காடெல்லாம் சுற்றுனனால பயங்கரமாக பசிக்குது. ஏதாவது சாப்பிட கொண்டு வா ஜாக்கி.
ஐயையோ மீனு, உனக்கு பசிக்குதா? நம்ம கொண்டு வந்த எல்லாமே வண்டியிலே வச்சு இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோமே. இப்போ இந்த காட்டுக்குள்ளே போய் என்ன தேடுறது? சரி ஓகே, ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடுங்க, ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
ஆமாம் ஜாக்கி, மொத்தமாக போய் தேடணுன்னா லேட் ஆகும். அதனால நானும் அபியும் ஒரு பக்கம் தேடுறோம், நீயும் ரோசியும் ஒரு பக்கம் தேடுங்க. ரொம்ப பசிக்குது. சரி வா ஜாக்கி, நம்ம இந்த பக்கம் போய் சாப்பிட ஏதாவது பழங்கள் கிடைக்குதான்னு பார்க்கலாம். மீனும் அபியும் அந்த பக்கம் தேடட்டும். ஹே அபி, அங்கே பாருப்பா, பிங்க் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மரம் இருக்கு. வா பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஹே மீனு, இங்கே பார்த்தியா? இந்த மரத்தில் இலைகள்லாம் எப்படி பிங்க் கலரில் இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே பார்த்துட்டு பின்னாடி எவ்வளோ பெரிய ஃபால்ஸ் இருக்குன்னு. இங்கே நல்லா குளிக்கலாம் போலயே. தண்ணிக்கெல்லாம் இப்போ பிரச்சனையே இல்லை. இதை பார்த்ததும் எனக்கு குளிக்கணும் போலயே இருக்குது. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த மரத்தில் சாப்பிட்றதுக்கு எதுவும் பழங்கள் கிடைக்கிற மாதிரி தெரியலையே அபி. பழங்கள் கிடைக்கலன்னா பரவாயில்ல மீனு, கொஞ்ச நேரம் இதை பார்த்து ரசிக்கலாம். நம்ம ஊர்லலாம் இந்த மரத்தெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. ஜாக்கியும் வந்திருந்தா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்கல்ல. பாவம் அவங்க இதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம் அபி, அவங்களும் வந்திருந்தாங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா குளிச்சு ஆட்டம் போட்டுருக்கலாம், ஜாலியாக இருந்திருக்கும். ஹே ஜாக்கி, அங்கே பாரு, ஒரு பெரிய மரம் இருக்குது. அதில் நிறைய பழங்கள் இருக்குது. அதை நம்ம பறித்து சாப்பிடலாமா?
ஓகே ரோசி, நீ இங்கே இரு, நான் பறிச்சு பறிச்சு கொடுக்குறேன். நம்ம பறிச்சு முடிச்சதும் மீனு அபி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிடலாம்.
ஐயோ ரோசி, இங்க என்ன ஒரே எறும்பு குழியா இருக்கு. நல்லா மாட்டிக்கிட்டோம். சீக்கிரம் இந்த பழத்தை பறிச்சுட்டு கிளம்பிடலாம்.
ஆமா ஜாக்கி, இது நம்ம பார்க்குற நார்மல் எறும்பு மாதிரி இல்லையே, ஏதோ காட்டெரும்பா இருக்கும் போலயே. ஜாக்கி, என் உடம்பெல்லாம் எறும்பு ஏறுது ஜாக்கி, சீக்கிரம் பறிச்சுட்டு வா, நம்ம உடனே கிளம்பலாம். அங்கே மீனும் அபி எல்லாம் பசியோடு இருப்பாங்க.
ஒரு வழியா நம்ம எல்லா பழங்களையும் பறிச்சுட்டு வந்துட்டோம். இனிமே சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை.
இருங்க, நாங்களும் வந்துடுறோம், எங்களை விட்டுட்டு சாப்பிட்றாதீங்க. ஜாக்கி, இந்த பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஜாக்கி, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, இன்னும் கொஞ்சம் பழுத்து இருந்தால் நல்லாயிருக்கும், காயாக இருக்குது.
என்ன பண்றது மீனு, இந்த காட்டுக்குள்ள நமக்கு பிடிச்ச மாதிரிலாம் சாப்பாடு கிடைக்காது. கிடைக்கிறத வச்சு தான் உயிர் வாழணும். நீ வேற பசிக்குதுன்னு சொன்னியா, அதான் இதை பறிச்சுட்டு வந்தேன். சாப்பிடு.
ஏய் எல்லாரும் அங்கே பாருங்க, ஒரு அழகான பட்டர்ஃப்ளை எப்படி பறந்து சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஜாக்கி, அதை பிடிக்க முடியுமா?
ஏ, அது ரொம்ப புதரா இருக்குப்பா. அந்த சைட்லாம் போனோம்னா நம்ம டேஞ்சர்ல மாட்டிக்குவோம். வேணாம், இங்கேருந்தே பார்த்து ரசிங்க.
அடுத்து என்ன பண்ணுறது ஜாக்கி? சாப்பிட்டு முடிச்சது எங்கே போகலாம்? எங்கேயாவது சுற்றி பார்க்கலாமா? ஆசையாக இருக்குது ஜாக்கி, எங்கேயாவது கூட்டிகிட்டு போ. ஹே ரோசி, நாங்கள் பழத்தை தேட போகும்போது ஒரு சூப்பரான குளம் மாதிரி தண்ணி பார்த்தோம் தெரியுமா? நல்லா இருந்துச்சு, அங்கே போய் விளையாடலாமா?
அப்படியா? அப்ப எல்லாரும் அங்கேயே போகலாம். நல்லா குளிக்கலாம், ஆட்டம் போடலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம ஊர்ல இந்த குளம் அருவியெல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, இங்க வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுக்குள்ளே விளையாடுறது, தீ மூட்டம் போட்டுறது, அருவியில் குளிக்கிறதெல்லாம் காட்ட போகிறோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். பாய்.